கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம்.
ஒரு பாடி எரிக்கிறதுக்கு பாடி பொறுத்தளவுக்கு தான்.
ம்.
ஒரு பாடி எரியும், ஒரு பாடி எரியாது.
ம். சரிங்க.
போட்டு பத்து நிமிஷம் கூட இருக்காங்க.
ஆ.
பத்து நிமிஷத்துலயே டோர் ஓபன் பண்ணி பார்ப்போங்க.
ஆ.
இந்த மாதிரி அப்படியே கையை காலு மட்டும் அப்படியே ரெண்டும் விரியும்.
இப்போ பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய நம்ம மக்கள்கிட்ட ஒரு சந்தேகமா ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு.
இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. திடீர்னு ஒரு காத்தடிக்காது, ஒரு டோர் வந்து டம்முன்னு சாத்து, ஒரு டோர் திறக்கிற மாதிரி இருக்கும்.
ஹே கைஸ், welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். சுடுகாட்டுக்கு இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல சுடுகாட்டுல ஒரு பெண்மணி தனியா எரிக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு எத்தனையோ பெண்கள் வந்து இந்த இடத்துக்கு தயங்கி நிக்கிற ஒரு ஸ்டேஜ்லயும் கூட இவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சு இப்ப வந்து ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேல இந்த இடத்துல வந்து எரிச்சிருக்கிறதா நம்ம கிட்ட சொன்னாங்க. இவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்போம் வாங்க. அக்கா வணக்கங்க. அக்கா உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் செல்விங்க.
செல்விங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாங்க வேலை செய்யறீங்க?
நான் பதினோரு வருஷம் ஆச்சுங்க.
இப்போ வந்து வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் இந்த வேலையை செய்யறதுக்கு தயங்குறாங்க.
ஆமா.
ஸோ உங்களுக்கு வந்து நீங்க ஸ்டார்டிங்ல வரும்போது அப்படிதான் இருந்ததா எப்படிங்க?
ஃபர்ஸ்ட் வரையில கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் வரையில, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பழகிருச்சுங்களா?
பழகிருச்சுங்க.
பயம்னா எந்த மாதிரி ஒரு பயமா இருந்தது?
எந்த மாதிரி ஒரு பயம்னா, நான் வந்து இந்த பாடி எடுத்து வைக்கிறது, இந்த இது எரிக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க இதுல வந்து ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் லைட்டா பயம் இருந்துச்சு.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் ஒரு ரெண்டு மாசம் போக போக கொஞ்சம் பயம் விட்டுச்சு. அப்புறம் எல்லா வேலையும் துணிஞ்சு செய்யறதுக்கு
ஆ. ஸோ எல்லா வேலையும் அதுக்கப்புறம் துணிஞ்சு செய்யற அளவுக்கு தைரியம் வந்துருச்சுங்க.
தைரியம் வந்துருச்சு.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மர்மமா உலாவிட்டு இருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது பார்த்திருக்கீங்களா, இல்ல கேட்டிருக்கீங்களா? ஏதாவது விஷயங்கள் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா சொல்லுங்க.
அந்த மாதிரி விஷயமெல்லாம் இல்லைப்பா.
இல்லைங்க.
ஆஹ் என்னை பொறுத்த அளவுக்கு இந்த பத்து வருஷமா அதுக்குள்ள நல்லா என்னோட இதுல வந்து ஆரம்பத்துல பயம் இருந்ததா, அப்புறம் இப்போ இதுன்னு வரைக்கும் என்ன எந்த இது இல்லாத கிளியரா போயிடுச்சு.
ம். ஆ. ஆ. கிளியரா வந்து இருக்குதுங்க. இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த பாடி எல்லாம் எரிக்கிறது எவ்வளவு நேரம்க்கா ஆகும்? ஒரு பாடி எரிக்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு பாடி எரிக்கிறதுக்கு பாடி பொறுத்தளவுக்கு தான்.
ம்.
ஒரு பாடி எரியும், ஒரு பாடி எரியாது.
ம். சரிங்க.
ஒரு பாடி வந்து முக்கால் மணி நேரத்துல எரிய ப எரியக்கூடிய பாடி இருக்குது, அரை மணி நேரத்துல எரியக்கூடிய பாடி இருக்கு, அதே ரெண்டு மணி நேரம் எரியக்கூடிய பாடி இருக்கு.
சரிங்க. ஒரு பாடி ரெண்டு மணி நேரம் எரியுங்க. ஏங்க அந்த ரீசன் என்ன?
அந்த ரீசன் என்னன்னா, இந்த உடம்புல வந்து ஒரு தண்ணி வந்து தண்ணி ஊத்து,
ஆ. ஓ, தண்ணி வந்து வடிங்களா?
தண்ணி வந்து அப்படியே தொர தொர தொரன்னு இந்த பைப்புல வர்ற மாதிரி வரும், அப்படியே சிறு அடிக்கும்.
ஆ. அதாவது தண்ணி அதிகமா வந்தா டைமிங் அதிகமாகுதுங்க.
ஆமாங்க.
அது மாதிரி உடம்பு இருந்தா அப்படி ஆகுதுங்களா? இல்ல
உடம்பு இருக்கிற பாடியுமே ஒவ்வொன்றும் அப்படி பண்ணுங்க.
ஆ.
உடம்பு இல்லாத பாடி அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
ஆனா வந்து கொழுப்பு சத்துள்ள பாடி வந்து அது வந்து நார்மலாக எரிய கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம். நார்மலா எரியுங்க. அப்ப நார்மல் நார்மலா எரியுங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல எரிச்சிடலாங்களா?
முடியாது.
முடியாது.
ஒரு பாடி எரிஞ்சாலுமே கேஸை ஒரு கால் மணி நேரம் ஆஃப் பண்ணுவோம்.
ஆ. சரிங்க.
அப்படி எரிஞ்சாலுமே ஒரு கால் மணி நேரம்.
கால் மணி நேரம் ஆகும். இப்போ ஒரு பாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எரிய ஸ்டார்ட் பண்ணுங்க? மெயினா வந்து அதிகமா எரியக்கூடிய பகுதி எதுங்க?
அடி அதிகமாக எரியக்கூடிய பகுதி வந்து இந்த கால் ரெண்டு இருந்தால் கையை ரெண்டு சீக்கிரம் முடியக்கூடிய இடம்.
ஆ. கால் ரெண்டு. ஆ.
ஆமாய்யா, என்னய்யா சுகர்ல எரியுது, திக்கு திக்குன்னு சிப்பு சிப்புன்னு இழுக்குதுய்யா.
ஓகே.
எனக்கு சுகர் பிரச்சனை பதினேழு வயசுலயே வந்துருச்சுயா.
அப்படிங்களா? சரிங்க.
ஆமாய்யா.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா. இவங்க வந்து வேலை செய்யறத பத்தி கேட்டிருக்கேங்க.
முக்கியமாக காலு கை ரெண்டு தான் சீக்கிரம் முடியக்கூடிய பகுதி.
ம். பகுதி. ஆ சரிங்க.
தலையிலிருந்து உடம்பு வரைக்கும் அப்படி
ஏறிங்க.
ஆமாய்யா, எனக்கு மக்களே, எனக்கு ஒருத்தரும் இல்ல.
கொஞ்சம் லேட் ஆகும்.
இப்போ வந்துங்கக்கா கட்டையில வச்சு எரிக்கும் போது பாடி வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்கா எந்திரிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே மிஷின்லலாம் அந்த மாதிரி எல்லாம் எந்திரிக்குமா?
அந்த மாதிரி இல்லைங்க.
இல்ல எந்திரிக்காது. அது வந்து எப்படிங்க நம்ம வந்து எரியும் போது ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாங்களா? பாத்துக்கலாம்.
போட்டு பத்து நிமிஷம் கூட இருக்காங்க.
ஆ.
பத்து நிமிஷத்துலயே டோர் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க.
ஆ.
இந்த மாதிரி அப்படியே கையை கால் மட்டும் அப்படியே ரெண்டும் விரியும்.
அதாவது கை கால் வந்து தனியா விரியுங்க.
ம், அதோடு சரி, உடம்பு எந்திரிக்க எந்திரிக்காது.
ஓகே. உடம்பு எந்திரிக்காதுங்கிற. Okay okay. இப்போ வந்து ஒரு ஒரு சில மண்டையோடுல எல்லாம் பாத்தீங்கன்னா தலையெழுத்துன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே.
ஆனா எல்லா ஓட்டு மண்டை ஓட்டுல வந்து நானும் பார்த்தாச்சு.
ம். ம்.
இங்க இருந்திருக்குது, கீழே கிடந்தது பார்த்துருக்கோம். ஆனா நாங்க எரிக்கிற இடத்துல இருந்து ஒரு ஒரு அளவுக்கு எடுத்திருக்கோம்.
சரி. ம். இருக்கிறோம்.
எடுத்தாலுமே அந்த மாதிரி இதில் தான் எடுத்திருக்கோம்.
உள்ள பாத்தீங்கன்னா மயானத்துல முன்னாடியே அந்த காலபைரவரோட சிலையெல்லாம் பாக்குற மாதிரி இருக்கு. இப்போ வந்து நிறைய இடத்துல சிவன் சிலை தான் நான் அதிகமா பார்த்திருக்கேன். ஸோ இங்க வந்து காலபைரவர் சிலை வச்சிருக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அது வந்து எப்படின்னா அந்த அந்த இடத்துல வந்து வச்சு பாடி இது பண்ணி சாங்கி பண்ணி மிஷினுக்குள்ள அவ வர்ற ஆத்மாக்கள்ல வந்து அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள காலை
ம். ம். சரிங்க. ஆ. அதாவது காலபைரவரோட கட்டுப்பாட்டுல இருந்து தான் அந்த பாடி வந்து உள்ள போற மாதிரி இல்லைங்களா?
பாடி உள்ள போற மாதிரி. ஆ உள்ள போற
ஓகே. இப்போ சிவன் சிலை உள்ள எங்க எங்க இருக்கு?
அஸ்தி ரொம்ப இருக்கும்.
அஸ்தி ரூம்ல. இப்போ நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடுகாட்டுல வந்து தான் பேய் இருக்கும், சுடுகாட்டுல பேய் இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய நம்ம மக்கள் கிட்ட ஒரு சந்தேகமா ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு. அதாவது இருக்கா இல்லையா அந்த மாதிரி.
இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் வந்து ஒவ்வொரு சமயம் ஒரு ரீசன் காட்டும்.
ம்.
எப்படின்னு தெரியுங்களா? திடீர்னு ஒரு காத்தடிக்காது, ஒரு டோர் வந்து டம்முன்னு சாத்து, ஒரு டோர் திறக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓ.
ஒரு இந்த ரீசன் தெரியும், பட்டார்னு வெடிக்கிற மாதிரி தெரியும்.
ஓ.
நாங்க வந்து அதை வந்து கண்டுக்க மாட்டோம்.
பெருசா கண்டுக்கிறது இல்லைங்க. ஆனா இருக்கு.
இருக்கு.
ஆனா அது நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு காட்டாது, இந்த மாதிரி ஒரு சில சைகைகள் மூலமா காட்டுதுங்க.
ஆ கண்டு
அக்கா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து அந்த சுடுகாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆஹ் எப்பவுமே பாடி உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டு வந்து வெளியே உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு வந்து போடுவாங்க. ஸோ அது என்ன மாதிரியான பாட்டு, அது வந்து ஏன் கரெக்டாக வந்து அந்த டைமிங் உள்ள போட்டு முடிச்சா அது வந்து எரிஞ்சிருமா, இல்லை எப்படி அந்த ரீசன் அது தெரிஞ்சுக்கலாங்களா?
அப்படி எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க. இந்த பாட்டு போட்டு முடிஞ்சோடனே பாடி முடிஞ்சிரும்னு கே ஒரு நம்பிக்கை இருக்குன்னு கேட்குறாங்க எங்ககிட்டயே.
சரிங்க. ம். ஒரு நம்பிக்கை இருக்குங்களா? சரிங்க.
நாங்கள் சொல்லுவோங்க, அந்த மாதிரி இல்லைப்பா, இந்த பாட்டு முடிய பாட்டு முடிஞ்சோடனே பாடி முடியாது, ரெண்டு மணி நேரம் ஆகும், அவ்வளவுதான், இது வந்து அஞ்சு நிமிஷம் தான் பாட்டு அப்படின்னு சொல்லி காட்டுவோம்.
ஆ. ம். ம். கண்டிப்பாங்க. சரிங்க. கண்டிப்பாக. இப்போ பாட்டுனா வந்து எப்படிங்கக்கா, என்ன மாதிரியான பாட்டா இருக்குங்க அதுங்க? நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முறை சொல்ற மாதிரியான பாட்டுங்களா?
ஆ நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முறை பற்றி தாங்க.
ஆ. ஓ, எத்தனை நிமிஷங்க்கா இருக்கும் ஒரு பாட்டு?
ஜென்ஸு பாட்டு வந்து ஏழு நிமிஷங்க, லேடிஸ் பாட்டு வந்து அஞ்சு நிமிஷம்.
ஏழு நிமிஷங்க. சரி. ஓ, லேடிஸ் பாடுறது வந்து அஞ்சு நிமிஷம், ஜென்ஸ் பாடுறது வந்து ஏழு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம். ஆனா இருந்தாலும் அதை விட ரொம்ப கருத்துள்ள ஒரு
பாட்டெல்லாம் இருக்குதுங்க. ஓ, ஓகே.
ஜென்ஸ் பாடுறது வந்து ஒரு அழுகாதவங்களும் கூட ஒரு கற்பனையில அழுதுருவாங்க. அந்த மாதிரி ஒரு
இப்போ வந்து அஸ்தி அவங்க வந்து எப்படிங்க, இப்போ வந்து நம்ம எரிச்சதுக்கு அப்புறம் அஸ்தி வந்து நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நாள் கழிச்சு வந்து வாங்குவாங்க அந்த மாதிரிலாம்?
அவங்க வந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
அதாவது ரெண்டு அப்பவே வாங்கிட்டு போறவங்க.
ரெண்டு மணி நேரம் நாங்கள் டைமிங் சொல்லிடுவோம்.
சரிங்க.
ரெண்டு மணி நேரம் வாங்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
சரிங்க.
அதே மூணு நாள் கழிச்சு வாங்குவாங்க, ஏழு நாள் கழிச்சு வாங்குவாங்க, பதினாறு நாள் வரைக்கும் நம்ம பூஜை ரூம்ல வச்சிருக்கோம்.
ஆ. ஓ, பதினாறு நாள் வரைக்கும் நம்ம பூஜை ரூம்ல வச்சுக்கலாங்க. பேய் அனுபவங்களை பத்தி, அதாவது நான் இந்த மாதிரி பேய் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி எனக்கு இருக்கிற மாதிரி தோணுது, தெரியுது அப்படின்ற மாதிரி யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? இல்ல அதை பத்தி நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க.
அந்த மாதிரி எங்கள் மேனேஜர் வேணா, பழைய மேனேஜர் வேணா சொல்லியிருக்கிறாரு, நீங்க எல்லாம் வேலை முடிஞ்சு போயிடுறீங்கப்பா, நைட்டு ரெண்டு மணி மூணு மணிங்களே இந்த ஒரு பாய்சன் குடிச்சீங்க, தூக்கு போட்டீங்க, ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் வரும்.
சரிங்க. ஆ. அதாவது சூசைட் அட்டம்ப்ட்ஸ். ஓகே.
வரையில இது வந்து ஒரு நைட்டு பன்ன ஒரு மணி ரெண்டு மணி பன்னெண்டு மணி இந்த டைமுக்கு வந்து டோர் தட்டு, நீ திறந்து விடு அப்படின்னு எல்லாம் சொல்லுங்க.
ஆ. ஆ. பேசுமா சொல்லுமா அப்படின்றது சொல்லியிருக்காங்களா?
ம் அப்படின்னு நீ நீ திறந்து விட்றியா அப்படின்னு இதெல்லாம் கே சொல்லியிருக்கிற.
ஆ.
அப்படி அது நாங்கள் பார்த்ததில்ல, கே இது பண்ணி கேள்விப்பட்டிருக்கிறோங்க.
ஓ, கே கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த அனுபவம் அவருக்கு வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாருன்னு தெரியல.
அவர் தனியாக தான் இருந்தாருங்க, யாரு கூட இல்லை.
ஓ,
அவர் இருந்தாலும் காலையில நைட்டுக்கு ரூம் விட்டு வெளியே வர மாட்டாரு. ஆனா இருந்தாலும் காலையில வந்து எங்கிட்ட தைரியமா சொல்லுவார், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு.
சொல்லிடுவாரு. ஆ.
நாங்க எதுவும் கண்டுக்க மாட்டோங்க.
ஆனா அவருக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் நடந்ததில்ல இல்ல.
ஏன் இல்லை,
இப்ப நிறைய பெண்கள் வந்து இந்த இடத்த பார்த்தாலே பயப்படுற ஒரு சமயத்துல நீங்க இப்படி வந்து எரிச்சிட்டு இந்த இடத்துலயே பதினாறு வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சுட்டு இருக்கிறங்கிறது பெரிய விஷயம் தான்க்கா. இப்ப நிறைய பெண்களுக்கு நீங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருப்பீங்க. ஏன்னா யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரம் இங்க வந்து வேலை செய்யறதா இருக்கட்டும், இங்க வந்து இருக்கிறதா இருக்கட்டும், யாருமே பண்ண மாட்டாங்க. பட் ஆனா நீங்க செய்யறது வந்து இன்னொரு பெண்ணுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். எல்லா துறையிலையும் இப்ப வந்து பெண்கள் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த எல்லா துறையிலையும் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த துறையிலையும் எந்த ஒரு பயம் இல்லாம நீங்க பண்றது அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறாங்க. இதே மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் பயப்படாம நிறைய இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வே- இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான் நம்ம இன்னைக்கு பார்த்து பேசி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணி சொல்லியிருக்கோம். ஓகே கைஸ், இப்போ வந்து இவங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். இவங்களை நீங்க பாராட்டணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட கருத்துக்களை நீங்க வந்து பதிவு செய்யலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.